Hi friends, welcome back to channel. நீங்கள் பார்ப்பது சுஜி பேபி வீடியோ. இன்றைக்கி எதை பற்றின வீடியோ அப்படின்னா, நான் வந்து ஒரு ப ஒரு விஷயம் வந்து நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது வந்து நான் ஆல்ரெடி நான் சுஜிக்கு வந்து வாங்கிட்டேன். இது வந்து நான் மகிழுக்காக வந்து இந்த விஷயம் நான் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது என்ன பார்சல், அதில் என்ன இருக்கும் அப்படிங்கிறத வந்து அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச பார்சல். நான் ரொம்ப நாளாக வந்து நான் அதை பண்ணணும், ஒன் இயராக நான் பண்ணணும் பண்ணணும்னு எதிர்பார்த்து நான் பண்ணாமல் இருந்துட்டு இப்போ தான் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு டூ ஒரு ஒன் வீக் ஒன் வீக்குக்கு முன்னாடி வந்து நான் ஆர்டர் கொடுத்துருந்தேன். எனக்கு வந்து இந்த ரெண்டு நாள் ஆச்சு. ஸோ அந்த பா அந்த பார்சலை நம்ம வந்து இப்போ அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். அண்ட் வீடியோக்குள்ளே போகலாம்.
பாருங்கள், இந்த இது பார்சல் பிரிக்கிறதுக்குள்ளே எவ்வளோ டிஸ்டர்பன்ஸ் இருக்குது பாருங்கள். ஒரு பக்கம் மகிழ், ஒரு பக்கம் சு சுஜி வந்து அமைதியாக உட்காந்துட்டாங்க. ஏன்னா இதில் வந்து அது என்ன இருக்குங்கிறத பார்க்குறதுல அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், நல்லா அமைதியாக இருக்கான். அப்புறம் மகிழ் அப்பப்போ வருவான் போவான். அப்புறம் அவனுமே ஒரு கட்டத்தில் போங்க அப்படின்ற மாதிரி அவனும் போயிட்டான். நான் வந்து அன்பாக்ஸ் பண்ணிட்டேன். எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது. அதை நான் மகிழ்கிட்டையும் காட்டியிருப்பேன் பாருங்கள். ஓகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருப்பீங்க இது எதை பற்றின வீடியோ அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் எதை அன்பாக்ஸ் பண்ணேன் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு நான் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன், பார்த்துக்கோங்க. இதை தாங்க நான் வந்து அன்பாக்ஸ் பண்ண இது. என் பையனோட என் பையனோட பேர், அப்புறம் அவனோட டேட் ஆஃப் பர்த்து, அவன் எத்தனை கிலோவில் பிறந்தான், அவன் என்ன கிழமையில பிறந்தான், எல்லாமே வந்து என்னோட எந்த ஹாஸ்பிட்டலில் பிறந்தான் எல்லாமே வந்து நான் இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். அவனோட பிளட் குரூப்லேருந்து எல்லாமே. இது வந்து எதனால் அப்படின்னா எனக்கான என் பையனுக்கான மெமரி. ஏன்னா என் மெமரி வந்து நம்ம வந்து எத்தனை வருஷம் வந்து அம்மாவாக நம்ம எத்தனை வருஷம் வேணாலும் ஞாபகம் வச்சுப்போம். ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறமேல் வந்து நம்மளுக்கு எதுவுமே வந்து ஞாபகம் இருக்காது. நீங்கள் எத்தனை கேஜில் பிறந்தானா ஒரு பத்து வருஷம் கழிச்சு கேட்போமே, அவங்களுக்கு வந்து சில பேருக்கு ஞாபகமே இருக்காது. இது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு மெமரிஸ்க்காக நான் வந்து க்ரியேட் பண்ணேன். ஆனால் இது வந்து நான் இப்போ தான் வந்து நான் மகிழுக்கு வாங்கினேன். அதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சுஜி பிறந்தா. அவன் அப்புறம் ஒன் இயர் கழிச்சு நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து நான் சுஜிக்குமே நான் வந்து தனியாக வாங்கிட்டேங்க. இதுதாங்க நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கினது. சுஜி வந்து இங்கே பாருங்கள், ஒன் இயர் கழிச்சு நான் அவளை ஃபோட்டோ எடுத்து நான் அதை அவங்களுக்கு அனுப்பி நான் வந்து வாங்கினேன். இது வந்து ஒரு ப்ரொமோஷன் வீடியோ கிடையாதுங்க. நீங்கள் எதுவுமே வந்து ப்ரொமோஷன் வீடியோ நினைக்காதீங்க. இது நான் என்னோட மெமரிஸை வந்து உங்கள் ஒரு மெமரிஸை வந்து ஒரு ஒரு இதாக அழகாக வந்து க்ரியேட் பண்ண மாதிரி ஒரு என்னோட தாட் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து நான் அவங்கள்ட்ட கிஃப்ட்ஸ் வேர்ல்டு கிஃப்ட்ஸ் வேர்ல்டில் தான் எனக்கு வந்து இந்த இது வந்து எனக்கு நான் ஆர்டர் பண்ணிட்டு வாங்கினேன். அவங்களுக்கு ரொம்ப thank you எனக்கு. ஏன்னா எனக்கு பிடிச்ச மாதிரி வந்திருக்குங்க. இது என் பொண்ணோடது. இது வந்து நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வாங்கினேன். அடுத்து என் பையனுக்குன்னு வந்து இப்போ தான் வாங்கினேங்க, பார்த்துக்கோங்க. என்னோட அதுதான் சொல்கிறேன், நம்மளோட மெமரியை வந்து அழகாக க அழகாக நம்ம காட்டுறதுக்காக நான் வந்து இதை வந்து நான் வாங்கியிருக்கேன். ஏன்னா இப்போ ஒரு கொ இன்னும் கொஞ்சம் பெருசாக ஆனதுக்கு பின்னாடி என் பிள்ளைங்க வந்து பா இதே மாதிரி நம்ம பிள்ளைங்க இருக்குன்னு நம்ம வந்து சொல்ல முடியாது. நம்ம நிறையா வந்து ஃபோட்டோஸ் எடுத்து வச்சுருக்கோம், எல்லாம் வச்சுருக்கோம். ஒரு ஆல்பமாக ஒரு அழகான ஒரு எல்லாமே வந்து கலந்த ஒரு அழகாக நம்ம க்ரியேட் பண்ணுங்கிறதுக்காக இப்போ அவனோட டேட் ஆஃப் பர்த்லேருந்து அவன் பிளட் குரூப் முதற்கொண்டு இதில் வந்து நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதை வந்து சைடில் வந்து நான் ஒரு ஒரு ஃபோட்டோவாகவே நான் போடுறேனே.
உங்களோட மெமரிஸை வந்து நீங்கள் வந்து நிறைய விதமாக வந்து நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணி நீங்கள் வச்சுக்குவீங்க. ஆனால் வந்து என்னோட மெமரிஸை அழகாக நான் வந்து இப்படி பண்ணி வைக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. நான் வந்து பண்ணிட்டேன். இதில் ரொம்ப சந்தோஷங்க. என் பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைங்களுக்குமே நான் வந்து அழகாக இந்த மாதிரி க்ரியேட் பண்ணது எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. என்னோட ஹாப்பினஸை ஷேர் பண்ணிட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். என்னோட வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். And thank you, thank you so much and tata.